எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். நானும் என்னுடைய குடும்பமும் அவமானப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கிறோமே என்று புலம்பிக் கொண்டிருக்கிற மகனே மகளே, உன் குடும்பத்தை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதியாகமம் பன்னிரெண்டு ரெண்டில் உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். ஆபிரகாம் பார்த்து என்ன செய்றாரு? கர்த்தர் சொல்கிறாரு. ஒன் பன்னிரெண்டு ஒன்றில் கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் புற விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொன்னார். பாருங்க, அதில் தேசத்தை விட சொன்னார், இனத்தை விட சொன்னார், தகப்பனுடைய வீட்டை விட சொன்னார், காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொன்னாராம். பாருங்க, அவர் என்ன செஞ்சார்? கீழ்ப்படிஞ்சார். அல்லேலூயா. அதனால பாருங்க, அவர் பெரிய ஜாதியாக்கி அவரை ஆசீர்வதித்து பேரை பெருமைப்படுத்தினாராம். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில வம்சங்களெல்லாம் உனக்கு ஆசீர்வதிக்கப்படும் சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. ஆனால் பாருங்க, இடையில பிரச்சனைகள் பாடு நிறைய வருது. அவர் போகிற இடத்துலலாம் தன் சொந்த மனைவியை பாருங்க சகோதரி என்று சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு. ஏன்னா அந்த இடத்துல பாருங்க, அல்லேலூயா. ஆதியாகமம் பன்னிரெண்டு பதினாலில் ஆபிரகாம் ஆபிரகாம் எகிப்து எகிப்தில் வந்தபோது எகிப்தியர் அந்த ஸ்திரியை மிகுந்த அழகுள்ளவள் கண்டார்கள். அல்லேலூயா. சாரா வந்து அழகா இருக்கான்னு சொல்லி அழகுள்ள பெண் சொல்லி கண்டு பாருங்க. அதில் அடுத்தடுத்து பாருங்க, பார்வோனுடைய பிரபுக்களும் அவனை கண்டு பார்வோன் என்ன செஞ்சாங்களாம்? புகழ்ந்தாங்களாம். அவள் அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டாள். அவள் நிமித்தமா அல்லேலூயா அந்த பார்வோனை என்ன செஞ்சார்? கர்த்தர் வாதித்தாராம். இவங்க வந்து மனைவின்னு சொல்லலை ஆபிரகாம், என் சகோதரின்னு சொன்னதுனால அல்லேலூயா அவன் வந்து என்ன செஞ்சான்? தன் மனைவியாக எடுக்குன்னு சொல்லி பிளான் போட்டிருக்கிறான். ஆனால் கர்த்தர் என்ன செஞ்சார்? அல்லேலூயா, அல்லேலூயா. அழகா போட்டிருக்கு பாருங்க, மகா வாதைகளை வாதித்தாராம். அல்லேலூயா. அப்போதான் பாருங்க, ஆண்டவர் வந்து வாதித்த உடனே இவனுக்கு ஒரு பயம் வந்துட்டு, உன் மனைவி நீ கூட்டிட்டு போன்னு சொல்லி சொன்னானா பாருங்க. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைக்கு இப்போதான் பலவிதமான பாடுகள் துன்பங்கள் வருது. வாக்குத்தத்தை கர்த்தர் கொடுக்குறாரு. ஆனால் வாக்குத்தத்தை நிறைவேறுவதற்கு நிறைய பாடுகள் துன்பங்கள் அனுபவிக்கிறோம். உன் பேரை பெருமைப்படுத்தன்னு சொன்னார். ஆனால் பாருங்க, மனைவியை கூட சகோதரி சொல்ல வேண்டிய சூழ்நிலை, அவ்வளோ ஒரு பயம். அல்லேலூயா. மனைவி நிமித்தம் நம்மளுக்கு ஆபத்து வந்துருமோன்னு சொல்லி பயம் பாருங்க. இன்னைக்கு பாருங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. இடையில வருகிற பிரச்சனைகள், கடன்கள், வியாதிகள், துன்பங்கள், துயரங்கள் தலைக்கு மேலே வெள்ளம் போகிறதா? இன்னைக்கு பாடா படுபட்டு கொண்டு இருக்கீங்களா? உங்க பெயரை பெருமைப்படுத்த முடியாதபடி துன்பங்களும் மனிதர்களும் உங்களுக்கு விரோதம் எழும்பி வராங்களா? ஆனால் வார்த்தை சொல்லிக்கிட்டே இருங்க, கர்த்தர் பெயரை பெருமைப்படுத்துவா. நான் என் குடும்பம் ஆசீர்வாதமாக இருப்போம். எனக்கு இந்த பிரச்சனைகள், பாடுகள், வியாதிகள், துன்பங்கள், தீமைகள், மந்திரங்கள் எங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. தண்ணியில் நடந்தால் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். அக்கினியில் நடந்தால் சேதப்படுத்தாது.
சொல்லி நீங்கள் விசுவாச அறிக்கையிடுங்க. சோர்ந்து போயிடாதங்க தேவ பிள்ளைகளை. கர்த்தர் குடும்பத்தை ஆசீர்வதித்து பேரை பெருமைப்படுத்துவார். யார் யாரெல்லாம் உங்கள் பெயரை அவமானப்படுத்தணும்னு சொல்லி உங்கள் பிள்ளைகளை உங்களை உங்கள் வியாபாரத்தை அவமானப்படுத்தணும் போராடினாங்களோ அவங்க அவமானப்பட்டு போயிடுவாங்க. அப்ரஹாமுக்கு பிறகு இடையில அந்த பிரச்சனை அநேக தான் இருந்துச்சு. ஆனாலும் கர்த்தர் கைவிடலை பாருங்க. அவர் வெள்ளியும் பொண்ணுடைய சீ சீமானா இருந்தாராம் பாருங்க. அந்த பாடுகளெல்லாம் அப்ரஹாம் என்ன ஜெயித்தார். முறுமுறுக்களை, நீர் தானே வர சொன்னீர், தேசத்தை விட சொன்னீர், இனத்தை விட சொன்னீர், தகப்பனை விட்டுட்டு வெளியே வான்னு சொன்னீர், நான் வந்தேன், இவ்வளோ பிரச்சனை பாடு, ஒரு முறுமுறுக்களை பாரு. கர்த்தர் கீழ்ப்படிந்தா, அப்படி வார்த்தை கீழ்ப்படிந்ததுனால வாக்குத்தத்தம் நிறைவேறிட்டு பாருங்க. ஹல்லேலூயா. சாராளுக்கு கர்த்தர் குழந்தை கொடுத்தாரு. அவர் சந்ததி என்ன செஞ்சார்? பெருக பண்ணினார், ஆசீர்வதித்து பெயரை பெருமைப்படுத்தினார். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இடையில அந்த பிரச்சனை பாடுகளை பார்த்துன்னு பயந்து போயிடாதங்க. நீங்கள் அனுபவிக்கிற துன்பத்தை காத்து கா பார்த்து சோர்ந்து போயிடாதங்க. இதுலேருந்து எழும்புவேன், கர்த்தர் எனக்கு உதவி செய்வா, என் கூட இயேசு இருக்கிறார், கர்த்தர் சொன்ன நிறைவேற்றுவார் சொல்லி பாருங்க. விசுவாசம் அறிக்கையிடுங்க. தேவ பிள்ளைகளை சோர்ந்து போயிடாதங்க. எனக்கெல்லாம் வந்த பாடுகள் பாருங்க. ஹல்லேலூயா. உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்னார். ஒரு இரவு பாருங்க, எங்கள் ஊரில் இருக்கும்போது இந்த இருபது வருஷத்துக்கு முந்தி அப்போ நான் இப்படி ரொம்ப நான் ஊழியெல்லாம் செய்யலை, வீட்டில் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன், அவ்வளோதான். ஹல்லேலூயா. ஜாக்கெட்டு தைப்பேன், வீட்டில் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் கர்த்தர் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்னார். அல்ல இல்லை. ஆனால் மாதம் வரைக்கும் நாங்கள் வீட்டில் உபவாச ஜெபம் நடத்துவோம். ஹல்லேலூயா. ஆனால் பாருங்கள், மறுநாள் வந்த பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரி வீட்டில் ஜெபம் நடத்துகிறான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டான். ஹல்லேலூயா. அங்கே போனேன்னு பாருங்கள், என் பேரை தான் கொடுத்துருந்தாங்க, என்னுடைய ஹஸ்பண்டு பேரோட கொடுக்கல. இவா தான் காரணம், இவா தான் ஜெபிக்கா, வீட்டில் எப்பவும் ஜெபிக்கா, மாதம் வரைக்கும் மீட்டிங் நடத்துகிறா, சண்டே கிளாஸ் நடத்துகிறா அப்படின்னு சொல்லி பாருங்கள், என் பயிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போச்சு. ஒரு இரவுக்கு முந்தி தான் கர்த்தர் சொன்னார், உன் பேரை பெருமைப்படுத்துன்னு சொன்னார். ஆனால் பாருங்கள், ஸ்டேஷனில் போய் என் பேர் இருந்துச்சு. அழுத, எசப்பை பேரை பெருமைப்படுத்துன்னு சொன்னீங்க, ஆனால் இன்னைக்கு என் பேரை பெருமைப்படுத்தலையே அப்படின்னு சொல்லி அழுத. கர்த்தர் சொன்னார், பெருமைப்படுத்துவேன்னு சொன்னாலும் இடம் இருந்த பிரச்சனை பாடுகளை சந்திச்சு தான் ஆகணும். ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் கைவிடலை பாருங்க. அங்கே போன உடனே அவங்க சொன்னாங்க, நீ செய்கிற ஊழியத்தை நீ செய்யுமா, நீ உபவாச ஜெபம் நடத்துமா, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி எனக்கு தைரியமாக எனக்கு சொல்லி விட்டாங்க. அவள் வெக்கப்பட்டு போயிட்டா பாருங்க, பக்கத்துக்கார் வெக்கப்பட்டு போயிட்டா. மந்திரவாதம் பண்ணி ஊழியம் பண்ணக்கூடாது, ஜெபிக்கூட எவ்வளவோ பாடுகள் எங்களுக்கு கொடுத்தா. சாப்பாடு போகனா பாரு ரத்தமாக மாறிடும். அந்த சாப்பாடு அள்ளி வெளியே போட்டு திரும்பவும் நாங்கள் சோத்தை பொங்கி நாங்கள் சாப்பிடுவோம், சோறு பொங்கி சாப்பிடுவோம். அப்படி பலவிதமான பாடுகளை, பிரச்சனை, மந்திரங்கள் அள்ளி அள்ளி எங்களுக்கு கொண்டு பொல்லாத மக்கள் போட்டாங்க.
ஆனால் கர்த்தர் பாருங்க, போலீஸ்க்கு போனாலும் கூட கர்த்தர் அந்த இடத்துல நீ ஊழியம் செய்யுமான்னு சொல்லி எங்களை தைரியப்படுத்தி அனுப்புனார். மீண்டுமாக தொடர்ந்து எங்கள் வீட்டில் உபவாச ஜெபம் நடத்த கர்த்தர் வைத்த எங்கள் ஊரில், சொந்த ஊரில். அல்லேலூயா. இந்த நாட்களில் கூட உங்களோட பிள்ளைகள் ஆமேன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு பிள்ளைகள் நிமித்தம் நீங்கள் பாடு அனுபவிக்கலாம், துன்பத்தை அனுபவிக்கலாம், சோர்ந்து போயிறாங்க தேவ பிள்ளைகளே. அல்லேலூயா. என் பிள்ளையுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். என் பிள்ளை கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள். என் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து பேரை பெருமைப்படுத்துவார் சொல்லி விசுவாச அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை ஏந்துவார், சுமப்பார், தப்புப்பார். பாடுகள், பிரச்சனை, உபத்திரத்தை அவர் ஏந்தி கொள்வார். உங்களை சுமப்பார், தப்பு வைப்பார். அதில் வாக்குத்தத்தம் நிறைவேறும் பாருங்க. நீங்கள் முறுமுறுக்காதங்க. தொடர்ந்து நான் ஜெபத்தோடு இருங்க, துதியோடு இருங்க. கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். உங்களுடைய பெயரை பெருமை மாத்திரம் பெருமைப்படுத்துறது மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகள், உங்கள் வியாபார காரியங்கள், உங்களுடைய வாகனங்கள் போகிற வர இடமெல்லாம், உங்களுக்குள்ள எல்லாவற்றிலும் அல்ல கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்து, எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ, எந்த இடத்துல வெட்கத்தை அனுபவிச்சிங்களோ, எந்த இடத்துல புலம்பிக் கொண்டு இருந்தீங்களோ, எந்த இடத்துல அழுதுங்களோ, எந்த குடும்பத்தில், எந்த இடத்துல உங்கள் சொந்த பந்த மக்கள் மத்தியில் அவமானப்பட்டு நீங்கள் இருந்த அதே இடத்துல அல்லேலூயா கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து பெயரை பெருமைப்படுத்துவார். வாக்குத்தத்தத்தை பிடித்து நீங்கள் நின்னுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், தாண்டினேன் உம் பலத்தால், நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். அல்ல, அவர் எபினேசரா அல்ல இல்லை, இதுவரைக்கும் உதவி செய்த எபினேசராய் கூட இருக்கிறார். இம்மானுவேல் கூட இருக்கிறார். இம்மால் தேவன் நம்மோடு இருக்கிறார். உங்களோடு கூட இருந்து வியாதியிலிருந்து சுகத்தை கொடுப்பார். கடன்லேருந்து உங்களை தூக்கி எடுப்பார். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணங்களுக்கு அமைத்து கொடுப்பார். சொந்த வீடுகளை தருவார். சொந்த வீட்டை கட்டி குடியிருப்பீர்கள். ஆமே. ஜெப வாழ்க்கையை நீங்கள் அதிகப்படுத்துங்க. ஆமே. நல்ல வேதத்தை வாசிங்க, ஜெபிங்க, துதிங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க, தனி ஜெபம் பண்ணுங்க. அதில் இல்லை கர்த்தர் உங்கள் மென்மேல ஆசீர்வதித்து பேரை பெருமைப்படுத்துவார். ஆண்டவரே, அந்த வார்த்தையின்படி உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆபிரகாமை ஆசீர்வதித்து பேரை பெருமைப்படுத்தினீங்க ஆண்டவரே. இன்னைக்கு உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருமைப்படுத்த இருக்கிற பாடுகளை உபத்திரத்தை பார்த்து சோர்ந்து விடாதபடி எழும்பி ஆண்ட ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க. புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறட்டும். ஹல்லேலூயா. ஆனந்த தைலத்தை கொடுத்து துதிக்க வைங்க ஏசப்பா. எங்கள் வீடு துதி வீடாய் மாறட்டும், குட்டி பரலோகமாய் மாறட்டும். அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். உம்முடைய பிள்ளைக்கு விரோதமாக எழுப எழும்புற ஆயுதம் வாய்க்காமல் போகட்டும். மந்திரங்கள் தந்திரங்கள் எரிஞ்சு போகட்டும். இயேசு அக்கினி வாத கொடார் தணுகாது, பொல்லாப்பு நேரிட்டது. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது. இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா. ஆண்டவர் படைத்த வெற்றியினால், வெற்றியினால், சந்தோஷ நாள். ஆமென். துக்க நாள் முடிஞ்சு போன நாள். கர்த்தர் குடும்பத்தை ஆசை பெருமை பெருமைப்படுத்துற நாள் இதுதான். சத்துரு விழுந்த நாள் இதுதான். சந்தன விக்கிரமம் துஷ்டரை கடந்து வர முழு சங்கரிக்கப்பட்டான். யார் யார் தகப்பன பிள்ளைகளை அவமானப்படுத்துனாங்களோ அவங்க அவமானப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஹல்லேலூயா. எந்த இடத்துல ராஜா அவமானப்பட்ட வெக்கத்தை அனுபவிச்சார் அதே இடத்துல ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. என் தலையை உயர்த்துவா, நான் வெக்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவா, நான் குனிந்து நடப்பதில்லை. எனக்கு எதிராக ஒரு பாளையம் இறங்கினாலும் தப்புவிக்க வல்லவர் என் அருகில் இருக்கிறார். தலையை கர்த்தர் உயர்த்துவார். பாடல் பாடி பாடி துதிங்க. அது விசுவாச அறிக்கை பாருங்க. என் தலையை கர்த்தர் உயர்த்துவார், என் குடும்பத்தை ஆசை பேரை பெருமைப்படுத்துவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றி ஏசப்பா. அல்லேலூயா. இனி புலம்பல் பாடலாய் மாறட்டும் உடைய பிள்ளைகளுக்கு. இனி புலம்பவே கூடாது. நான் பாடி துதிக்க போறேன். எங்க அப்பா எனக்கு பேரை பெருமைப்படுத்த போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த மனுஷங்க பேரை பெருமைப்படுத்துன்னு சொன்னாங்களோ அவங்க அவமானப்படுத்திட்டாங்கப்பா. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை பேரை பெருமைப்படுத்துங்கப்பா. அக்கினி இறங்கட்டும். இப்படிய வாழ்க்கை ஆசிரியர் திருமணம் பண்ணி கொடுத்த பெண் பிள்ளைகள், அல்லேலூயா, தூரமாக இருக்க பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பீராக. மருமக்கமார், பேரன் பேத்தி, பெற்றோர் மேல அக்கா தங்கச்சி அண்ணன் எல்லாரும் அக்கினியை ஊற்றும். சபல வரி கதூரி கரவா. சத்துரு விழுந்தான் என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறோம். சீயோன் குமாரத்தினை கெம்பீரித்து பாடு. சபல வரிக்கர ஊதிக்கரவா. கணவனை சண்டை எரியட்டும் இயேசுவின் நாமத்தில். பெற்றோர் பிள்ளை சண்டை எரிஞ்சு போகட்டும். கரவ சபலவா. குடும்பத்துக்கு ஒரு சீமையை தூசிக்கிறானா எல்லாம் அன்னைக்கு தக வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். இஸ்ரவேலுக்கு ஒரு மந்திரம் இல்லை, யாக்கு குருசல் இல்லை. இந்த பகல் முழுது பிள்ளைகள் போகிற வர இடமெல்லாம் பலத்தை பாதுகாப்பு அனுப்புங்கப்பா. விபத்து ஆவி தொடக்கூடாது, மரண ஆவி தொடக்கூடாதுப்பா. வீணான செலவு வரக்கூடாது, வீணான அழைச்சி வரக்கூடாது. ஷபலவ ரிக்கா தூரிக்கரவா. ஏசப்பா உங்களுக்கு நன்றி. பிள்ளைகள் என்ன காரியம் ஜெபிக்க அந்த க அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்கப்பா. சந்தோஷப்படுத்துங்க ஏசப்பா. நன்றி. மகிழ்ந்து களிகூறு, மனமே பய வேண்டாம், மன்னவனேசு உன் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவா. தேவையை நினைத்து கலங்காதே, தெய்வத்தை பார்த்து நன்றி சொல்லு. அல்லேலூயா, நன்றி நன்றி. திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். அல்லேலூயா. மீதம் எடுக்க வைங்க இசப்பா. அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றி. ரீகபர சந்தல விக்கிறவா ஏசப்பா உதவி செய்யுங்க. இப்படி கண்ணீரை துடைங்கப்பா, பயப்படாதே என்று சொல்லுங்கப்பா. அழாதே, கண்ணீரை துடைத்து இப்படி எல்லா புலம்பலும் துதி பாடலாய் மாற கடவுது இயேசுவின் நாமத்தினால். இப்படி பிள்ளைகள் போயிற வர இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும், தூதர் பணி இறங்கட்டும். அக்கினி முன் சென்று சத்துருவை சுட்டரித்து போடுங்க. அக்கினி மதிலா இருந்து நடுவில் மகிமையா இருங்க இயேசப்பா. பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நீங்க ஆசீர்வதிங்க, பாவங்களை சாபங்களை மன்னிங்க, ஜெபிக்க வைங்க, துதிக்க வை. கோபமே வரக்கூடாதுப்பா, டென்ஷனே வரக்கூடாதுப்பா, சோர்ந்தே போகக்கூடாதுப்பா. நீதிமான் பாடி பாடி மகிழட்டும், நீதிமான் கூட கெபசத்தை கேட்கட்டும். துதி எடுத்து எடுத்து சாத்தனை துரத்துவார்களாக இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா. வல்லம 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 இறங்கடி என்று கண்ட எகிப்தினை இனி காண மாட்டோம். ஒரு வழியா வந்த சத்ரு ஏழு வழியா ஓடி போறான். அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி ஏசப்பா. துதி எடுத்து எடுத்து சாத்தனை துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால். சத்துரு விழுந்து ஆர்ப்பரிக்கிறோம். சத்துரு விழுந்ததுக்காக நன்றி. சபல வரிக்கரவா வேலையை கொடுங்கப்பா, நல்ல வருமானத்தை கூட்டி கொடுங்க ஏசப்பா. செல்வ செழிப்பு வரட்டும் இயேசுவின் நாமத்தினால். கடன் பிரச்சனை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். பகலெல்லாம் பாதுகாத்துக்கொள், வழி நடத்தி இயேசு ஜெபிக்கலாம் பிதாவே.